அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. இந்த காணொலியில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நிறைய முருக பக்தர்கள் நான் செல்லும் இடமெல்லாம் சரி, மெசேஞ்சிலையும் வாட்ஸ்அப்லேயும் இதை கேட்குறதுனால, அண்ணா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தர் மாதிரி முருகர் வழிபாடு சொல்கிறாங்களே, ஒருத்தர் இந்த மாதிரி சொல்கிறாரு, ஒருத்தர் இப்படி சொல்கிறாரு, இன்னொருத்தர் அப்படி சொல்கிறாரு, இதில் எதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கேள்வி கேட்ட வண்ணம் இருந்தனர். இப்போது நான் சேலம் சுகவனேஸ்வரர் கோவிலில் போயிருக்கும் போது ஒரு முருக பக்தர் கேட்டார். சரி, இது பற்றின ஒரு நம்ம ஒரு காணொலி பதிவு செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். என்னென்னா, முருகா அப்படின்னு பேசினாலே புண்ணியம். முருகர் பற்றி யார் பேசினாலும் நம்ம பார்க்கலாம், தப்பே கிடையாது. இதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்னு கிடையாது. ஏன்னா முருக சக்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருட ஊழ்வினை கர்மவினை பொறுத்து இயங்கும். நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருங்கன்னு சொன்னவங்களில் ஒருத்தங்களுக்கு ரெண்டாவது நாளே கிடச்சிருக்கு, ஒருத்தங்களுக்கு நாற்பத்தொம்போது நாளே கிடச்சிருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, திருப்புகழில் எத்தனையோ பாடல்கள் இருக்குது. அந்த திருப்புகழில் திருப்புகழ் பற்றி பாடினவங்க எத்தனையோ பேர் பாடியிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்த சம்பந்தம் குருக்கள்னு ஒருத்தர் பாடினார். அவனிதனிலே பிறந்து அந்த பாட்டு வந்து இப்போ வரைக்கும் ரொம்ப ஃபேமஸ். அது அவர் தான் பாடினாருன்றது எனக்கு ரொம்ப லேட்டாக தான் தெரியும். ஏன் அந்த பாட்டல் அவர் பாடின பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, அவர் குரலில் அந்த பாடல் கேட்கும்போது எனக்கு ஒரு லயம் ஏற்பட்டுச்சு மனசில். என்ன அறியாமல் ஒரு முருக பக்தி, ஒரு முருக சக்திக்குள்ளே நான் போனதை உணர்ந்தேன். அந்த மாதிரி யார் பேசுகிறதுனாலும் கேளுங்க. யார் பேசும்போது உங்கள் மனம் லயப்படுதோ, யார் சொன்னதை கேட்டு உங்கள் வாழ்க்கை மாறுதோ, யார் சொன்னதை வச்சு வழிபாடு நம்ம செய்கிறப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறோமோ அவங்கள பிடிச்சி ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதனால் இவர் தான் கேட்கணுமா, இவர் சொல்கிறத கேட்கலாமா அப்படின்ற குழப்பத்தில் என்றைக்குமே சாமி கும்பிடாதீங்க. உங்கள் முருக பக்தி எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டீப்பாக முருகனை நோக்கி போகிறீங்களோ அப்போ முருக சக்தி உங்களை ஆட்கொண்டுரும். இப்போ நான் பேசுகிறத கேட்குற போது நீங்கள் ஒரு கட்டத்தில் முருக சக்தி உங்களை ஆட்கொள்ள ஆட்கொள்ள முருகனே உங்கள் கூட பேச ஆரம்பித்து முருகனே உணர்த்துவார் உங்களுக்கு எப்படி வழிபாடு பண்ணணும், எதை பண்ணணும், எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதனால் இவங்க பேசுகிறது அவங்க பேசுறது அப்படின்னு எந்த குழப்பமும் இல்லாமல் முருகன் பேரை சொல்லி எத்தனை அடியார்கள் பேசினாலும் கேளுங்க. இதெல்லாம் கம்மி. இன்னும் காலம் போக போக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் பெரிய பெரிய நடிகர்களே முருகனை பற்றி பேசுவாங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிகள் பேச ஆரம்பிப்பாங்க. ரீசெண்டாக கூட ஒரு பெரிய அரசியல்வாதி வந்து கோயம்புத்தூரில் முருகனை பற்றி ஒரு பேசியிருந்தார். எனக்கு பெரிய ஆச்சரியம் அவர் சொன்னது. அந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் கூட முருக கடவுளை பற்றி பேசுவாங்க, முருக சக்தி எப்படி எங்கன்னு பேசுவாங்க. அதனால் இவர் தான் அவர் தான் அப்படின்னு இல்லாமல் என்னெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக முருகனை பற்றி பேசணுன்னாலும் பேசுவேன். அந்த மாதிரி எந்த குழப்பமும் இல்லாமல் உங்களுக்கு யார் பேசும்போது உங்கள் மனம் லயப்பட்டு மனம் வசப்பட்டு முருகன் மேலே ஒரு தீராத ஒரு அன்பு காதல் வருதோ அவங்கள கெட்டியமாக பிடிச்சிக்கிங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.